அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் THE GOAT ACADEMY. இன்றைய தேர்வு 12ஆம் வகுப்பு தமிழ் silappathikaram. வாங்க தேர்வுக்குள்ளே போகலாம். முதல் வினா, silappathikaram த்தில் உள்ள அரங்கேற்று காதை அமைந்துள்ள காண்டம் எது? விடை புகார் காண்டம். வினா 2, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை? விடை silappathikaram, மணிமேகலை. வினா 3, silappathikaram த்தை இயற்றியவர்? இளங்கோவடிகள். வினா 4, சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று குறிப்பிடுபவர்? பாரதி. வினா 5, இளங்கோவடிகள் தன்னை பற்றி குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை குறிப்பிட்டிருக்கும் காதை? விடை வரந்தரு காதை. வினா 6, பொறுத்துக. கலை என்பது மூங்கில், விதானம் முத்து, நித்திலம் பந்தல், விருந்து புதுமை. ஆன்சர் 3 4 1 2. 3 4 1 2. வினா 7, பொறுத்துக. நாவலம் பொலம் சாம்புந்தம் என்னும் உயர்ந்த வகை பொன். 4, அரசு உவா பட்டத்து யானை, குயிலுவா மாக்கள் இசைக்கருவிகள் வாசிப்போர். தலைக்கோல் நாடக கணிகையர் பெறும் பட்டம். விடை 4 3 1 2. வினா 8, பொறுத்துக. புரிகுழல். புரிகுழல் என்பது சுருண்ட கூந்தல். பல்லியம் இன்னிசை கருவி. வாரம் தெய்வ பாடல். ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம். களஞ்சு ஒரு வகை எடையளவு. விடை 5 4 3 2 1.
வினா 9. மாதவி ஆடல் கலையை பயின்ற ஆண்டுகள்? 7 ஆண்டுகள். வினா 10. ஆடல் கற்பதற்கான சடங்குகளை மாதவி செய்த போது வயது? 5 வயது. வினா 11. மாதவி தனது ஆடலை அரங்கேற்ற விரும்பிய வயது? வயது 12. வினா 12. மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படுவது? விடை ஒருமுகத்திரை. வினா 13. ஒரு மேடையின் இரு புறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படுவது? பொறுமுகத்திரை. வினா 14. மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறங்கும் வகையில் அமைக்கப்படுவது? விடை கருந்துவரல் திரை. வினா 15. அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆடல் மகளுக்கு அளிக்கப்படுவது? தலைக்கோல். வினா 16. இந்திரனின் மகன்? சயந்தன். வினா 17. மன்னனிடமிருந்து மாதவி பெற்ற பரிசு? 1008 களஞ்சி பொன்மாலை. வினா 18. பொறுத்துக. பேரியாழ் என்பது 21 நரம்புகளை கொண்டது. மகரையாழ் 17 நரம்புகளை கொண்டது. சகோடையாழ் 16 நரம்புகளை கொண்டது. செங்கோட்டியாழ் 7 நரம்புகளை கொண்டது. ஆன்சர் 4 3 2 1. வினா 19. தொல்நெறி, ஆடலும் பாடலும் இச்சொற்களுக்கு உரிய இலக்கண குறிப்பை கண்டறிக. தொல்நெறி என்பது தொன்மை பிளஸ் நெறி பண்புத்தொகை. ஆடலும் பாடலும் எண்ணுமை.
வினா 20. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதப மிகும் என்னும் விதிப்படி அமைந்த சொல். விடை தலைக்கோல். வினா 21. 7 ஆண்டு ஏற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்கழல் மன்னருக்கு காட்டல் டேஸ் தொடர்களில் வெளிப்படும் செய்திகள். 1. மாதவி 7 ஆண்டுகள் வரை நாட்டியம் பயின்றாள். 2. ஈராறு வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். விடை 1 சரி, இரண்டும் சரி. வினா 22. பொறுத்துக. ஆமந்திரிகை என்பது இடக்கை வாத்தியம். அரசு உவ்வா பட்டத்து யானை. களஞ்சி என்பது எடை அளவு. கலை என்பது மூங்கில். விடை 3142. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு silappathikaram பார்த்துள்ளோம். இது போன்ற அனைத்து பாடங்களும் பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.